மாண்புமிகு அவைத் தலைவருக்கு வணக்கம். குடியரசுத் தலைவரின் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் உரையாற்றக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களின் உரை பட்ஜெட்டுக்கான ஒரு முன்னோட்ட அறிக்கை என்று நாம் கூறலாம். நிதிநிலை அறிக்கையில் இந்த அரசு என்ன அறிவிக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைவது இயல்பானது. அந்த வகையிலே பார்க்கிற போது பட்ஜெட்டும் அந்த நிதிநிலை அறிக்கையும் சரி, குடியரசுத் தலைவர் உரையும் சரி, நம்பிக்கை ஊட்டுவதாக இல்லை. பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர், சிறுபான்மையினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கும் உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைந்திருக்கிறது என்பதை வேதனையோடு நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். அவற்றில் பல குறிப்புகளை நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருப்பதாக சிலாகித்து பேசியிருக்கிறார் குடியரசுத் தலைவர். ஆனால் இன்னும் கோடானு கோடி மக்கள் வறுமையிலே உழன்று கொண்டிருக்கிறார்கள், விலைவாசி உயர்வால் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு வரவில்லையோ என்கிற வேதனை மிஞ்சுகிறது. மூன்று கோடி வீடுகளை புதிதாக கட்டப்போவதாகவும் பெருமை பொங்க கூறியிருக்கிறார் குடியரசுத் தலைவர் அவர்கள். கடந்த பட்ஜெட்டின் போது, கடந்த கூட்டத்தொடரின் போது குடியரசுத் தலைவர் அறிவித்த பல அறிவிப்புகளை இந்த கூட்டு கூட்டத்திலும் அறிவித்திருக்கிறார். அதிலே ஒன்றுதான் இந்த வீடு கட்டும் திட்டம், பிரதமரின் வீடு கட்டும் திட்டம். கடந்த முறை ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதில் முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு கோடி மட்டுமே செலவழித்திருக்கிறது அரசு. சரிபாதியாக செலவை குறைத்து வெட்டி குறைத்து விட்டார்கள். இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவிடவில்லை. இதனால் இந்த பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் முழுமையாக நிறைவடையவில்லை. ஆங்காங்கே தொடங்கிய பணிகள் அப்படியே கிடக்கின்றன. ஒதுக்கிய நிதியும் விரயமாகிறது, மக்களுக்கு வீடும் கிடைக்கவில்லை, இலக்கும் எட்டப்படவில்லை என்பது எவ்வளவு வேதனைக்குரியது என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு யூனிட்டுக்கு, அதாவது ஒரு வீடு கட்டுவதற்கு இந்திய ஒன்றிய அரசு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் பொறுப்பேற்கிறது. நாற்பது சதவீதம் மாநில அரசு பொறுப்பு. அந்த வகையிலே எழுபதாயிரம் ரூபாயும் கூடுதலாக ஐம்பதாயிரம் ரூபாயும் என ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மாநில அரசு தருகிறது. அத்துடன் மன்ரேகா திட்டத்தின்படி நூறு நாள் வேலை திட்டத்தின்படி ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கான பொறுப்பையும் மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது. இருநூத்தி எண்பது சதுர அடியிலே வீடு கட்டுவது என்கிற நிலையில் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயில எப்படி கட்டி முடிக்க முடியும் என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவேதான் சொல்லுகிறேன், இது வெறும் பகட்டு உரை, ஏமாற்றம் அளிக்கும் உரை. ஒரு சதுர அடிக்கு குறைந்தது இரண்டாயிரம் ரூபாய் என்று எடுத்துக்கொண்டால் கூட இருநூத்தி எண்பது சதுர அடிக்கு குறைந்தது ஐந்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. தமிழகத்திலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலைஞரின் கனவு திட்டம் என்கிற பெயரில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே வீடு கட்டி தரப்படுகிறது. மாநில அரசு அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறது. ஆகவே பிரதமரின் பெயரால் வீடு கட்டும் இந்த திட்டத்திற்கு குறைந்தது ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதனை முழுமையாக கட்டி முடிப்பதற்குரிய அனைத்து பணிகளையும் கண்காணிக்க வேண்டும், ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.